இப்போ திமுக பல விஷயங்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அகில இந்திய அளவிலும் கூட கேள்விகளை முன்வைக்குது, கூர்மைப்படுத்துது. அது இந்தியா கூட்டணியினுடைய ஒரு பரப்புரையா அது இருக்கா? ஒரு நரேட்டிவ் செட்டிங்ல இப்போ BJP எப்பவுமே ஒரு அஹெடா இருக்கு, இந்தியா கூட்டணியில அப்படி இருக்காங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அது ஒரு பெரிய போதாமை இருக்கா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். நீங்க வந்து கடந்த காலங்களில் ஊழல் வழக்குகள்னு பெருசா பேசினாங்க, எண்ணிக்கை பெருசா பேசினாங்க, நீதிமன்ற வழக்குகள். இப்போ உதாரணத்துக்கு 2G எடுத்தீங்கனாலும் 2011 அது மிகப்பெரிய ஒரு விஷயமா 14க்கு பேசப்பட்ட ஒன்று. அப்படி எலக்டோரல் பாண்ட்ஸோ அல்லது PM care ஃபண்டோ நீங்க முக்கியமா சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பெரிதா எடுத்து போகப்பட்டிருக்கா? அதுல என்ன சிக்கல் இருக்குன்னு பாக்குறீங்க?
நிச்சயமா வந்து எடுத்து போகப்பட்டிருக்கு. ஆனா ஒரு வருத்தமான விஷயம்னா, ஊடகங்கள்ல வந்து எதிர்கட்சி சொல்லக்கூடிய எந்த விஷயங்களையும் பெரிதாக சொல்ல முடியாத ஒரு சூழல் நாடு முழுவதுமே இருக்கிறது. ஒரு தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களை தவிர்த்து இன்னைக்கு Youtubers கூட வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து ஒரு சுதந்திரமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாத ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்தால், BJPக்கு எதிராக இருந்தால் அது கூட வந்து நிறுத்தப்படக்கூடிய சூழல்களை பார்க்கும் பொழுது நிச்சயமா நீங்க வந்து இந்த நரேட்டிவ் செட்டிங்கிறது அன்னைக்கு வந்து BJP ஒரு விஷயத்தை முன்னெடுத்த பொழுது எல்லாருமே they piled on it and பேசக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ஊடகங்களையும் சோஷியல் மீடியாவும் நெரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில வந்து அது பெரிதாக வெளியில தெரியாமல் இருந்தாலும் நம்ம மக்கள்கிட்ட போய் பேசும் பொழுது சாதாரண மக்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட வந்து தேர்தல் பத்திரம் என்ன என்ன அப்படின்றத தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள்.
இப்ப தூத்துக்குடி மக்களுக்கு அதை பத்தின புரிதல் அல்லது அதை பத்தின டிஸ்கஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? போற இடங்களை பாக்குறீங்க நீங்க?
நிச்சயமா நம்ம போய் பேசும்பொழுது அது என்னன்னே தெரியாத ஒரு விஷயம்ன்ற மாதிரி அவங்க பார்க்கறது இல்லை.
ஓகே ஓகே.
மிகப்பெரிய சட்டபூர்வமான ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லும் பொழுது தேர்தல் பத்திரம்னு அவங்க கிட்ட இருந்தே நமக்கு குரல் வருது.